Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காயை வச்சு எப்படி கிரேவி மாதிரி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காயும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்துலேயும் ஒட்டுற மாதிரி வதக்கிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 நிமிஷம் வச்சு மூடி போட்டு வேக விடலாம். இப்போது 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா காய் வெந்து வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நல்லா கட்டியான தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த தயிரை நல்லா க்ரீமியாக அரைச்சிட்டு புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி வற்றி நல்லா திக்கான ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுவையான சூப்பரான பாவற்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப கசப்புத்தன்மை இருக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.